வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 20-4-2024, குரோதி வருடம் சித்திரை மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் 9 மணி முதல் 10:30 வரை, குளிகை 6 மணி முதல் 7:30 வரை, யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் 6:02, கரணம் 12 மணி முதல் 1:30 வரை. திதி துவாதசி. நட்சத்திரம் இன்று மாலை 3:50 வரை பூரம், பின்பு உத்திரம். யோகம் இன்று மாலை 3:50 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் பூராடம் உத்திராடம். மேஷராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். சுற்றி உள்ளவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். இன்பங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அஸ்வினி ஆசைகள் பூர்த்தியாகும். பரணி கௌரவங்கள் மேலோங்கும். கிருத்திகை ஆர்வமான நாள். ரிஷபராசி நேயர்களை, தடைப்பட்டு இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். புதுவிதமான சந்தர்ப்பங்கள் உண்டாகும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். சொந்த பந்தங்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மனதளவில் நிம்மதி ஏற்படும். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கிருத்திகை ஆதரவுகள் கூடும். ரோகிணி மனக்கசப்புகள் விலகும். மிருகசிரீஷம் நிம்மதியான நாள். மிதுன ராசி நேயர்களே, ஆர்வமான நிலை எதிலும் அமைய பெறுவீர்கள். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். ஒத்துழைப்பான நிலை ஏற்படும். வண்டி வாகன சேர்க்கைகள் உண்டாகும். சொந்த பந்தங்களிடம் பொறுமையுடன் செயல்படவும். வியாபாரத்தில் வளமான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் உங்கள் மீதான நம்பிக்கையும் கௌரவமும் ஏற்படும். மனதளவில் தன்னம்பிக்கை கூடும். பொருளாதாரம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மிருகசிரீஷம் ஆர்வம் உண்டாகும். திருவாதிரை பொறுமையுடன் செயல்படவும். புனர்பூசம் தன்னம்பிக்கை ஏற்படும். கடகராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் உண்டாகும். தன்னம்பிக்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம் நெருக்கம் உண்டாகும். பூசம் நிம்மதி கிடைக்கும். ஆயில்யம் மாற்றங்கள் ஏற்படும். சிம்மராசி நேயர்களே, எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் கிடைக்கும். வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். எதிலும் யோசித்து செயல்படவும்.
உடன் இருப்பவர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். பேச்சுக்களில் நிதானம் தேவை. மேலதிகாரிகளிடத்தில் பொறுமையுடன் செயல்படவும். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகம் நிதானம் தேவை. பூரம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உத்திரம் தன்னம்பிக்கை அதிகமாகும். கன்னிராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஆடம்பர பொருட்களினால் சேமிப்புகள் குறையும். சொந்த பந்தங்களினால் அலைச்சல்கள் ஏற்படும். தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். உடன் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வேகமாக செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திரம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஹஸ்தம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். சித்திரை கடமைகள் கூடும். துலாம் ராசி நேயர்களே, லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். குழப்பங்கள் தீரும். வயதானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வீட்டில் மாற்றங்கள் உருவாகும். தொழிலில் லாபங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் வளமான நிலை ஏற்படும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். பெருமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை குழப்பங்கள் தீரும். சுவாதி நினைத்தது நிறைவேறும். விசாகம் ஆர்வம் உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களை, மனதளவில் எதையும் சமாளித்து தன்னம்பிக்கை கிடைக்கப் பெறுவீர்கள். குழந்தைகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். மனதிற்கு பிடித்தவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். மற்ற ஊழியர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். செலவுகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சாகம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அனுஷம் நட்புகள் உண்டாகும். கேட்டை நிம்மதி கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் உண்டாகும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பொருள் வரவுகள் கிடைக்கும். வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் லாபங்கள் கிடைக்கும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றமும் அங்கீகாரமும் உண்டாகும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். பணியில் உள்ளவர்களுக்கு மேன்மையான நிலை ஏற்படும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் நெருக்கம் உண்டாகும். பூராடம் யோசித்து செயல்படவும். திராடம் மென்மையான நாள். மகர ராசி நேயர்களே, வேகமாக செயல்படுவீர்கள். பணியில் உள்ளவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். மனதிற்கு பிடித்தவர்களினால் அலைச்சல்கள் கூடும். பொருளாதாரம் தொடர்பான உதவிகள் கிடைக்கும். எதிலும் நிதானம் தேவை. கௌரவங்கள் மேலோங்கும். மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ளவும். நிதானம் தேவை. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்ராடம் யோசித்து செயல்படவும். திருவோணம் தடைகள் நீங்கும். அவிட்டம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். கும்பராசி நேயர்களே, வாழ்க்கை துணையின் மூலம் அனுகூலங்கள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் நட்புகளினால் உற்சாகங்கள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களினால் ஆதாயங்கள் ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். மற்ற ஊழியர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். எதிர்பார்த்த சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். வெற்றிகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அவிட்டம் அனுகூலங்கள் ஏற்படும். சதயம் வருமானம் கூடும். பூரட்டாதி சந்தர்ப்பங்கள் உண்டாகும். மீன ராசி நேயர்களே, பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். சொந்த பந்தங்களின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் ஏற்படும். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். அலைச்சல்களினால் ஆதாயங்கள் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் கௌரவங்கள் கூடும். வியாபாரத்தில் வளமான நிலை ஏற்படும். ஆதரவுகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி நெருக்கடிகள் குறையும். உத்திரட்டாதி உதவிகள் கிடைக்கும். ரேவதி ஆதரவான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.